ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 11-8-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி சண்டே. சண்டேயில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்ரிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் ஏகே 664வது குழுக்கள் நண்பர்களே. இது வந்து நம்ம அக்ஷயாவோடது ஃபுல்லாக வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி 10/8/2024 என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் 336 876 கொடுத்துருக்காங்க. ஆறோட டாமினேஷன் முன்னாடி சொன்னேன் நான், ஆறோட டாமினேஷன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் அதனால 666ங்கிற நம்பர் கூட நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து ஒரு 6 மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு நம்பர்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கமெண்டர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 666ங்கிற நம்பர் இருந்தது சொல்லியிருந்தோம் நம்ம 10ஆம் தேதியோடது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22ங்கிறத கொடுத்துருக்கேன், இங்கே 666 கொடுத்துருக்கேன். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் சொல்லியிருந்தது 6. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ம் 6ம் வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். 7876 கொடுத்துருக்காங்க. இதுதான் ரிசல்ட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஆல் போர்டு நம்பர் 2 நம்பர் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா 8ம் 7ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல கொடுத்துருப்போம். இது இங்கே மாதிரி 8 7ஓட காம்பினேஷன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற போர்டை தூக்கி நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா இங்கே 6 கொடுத்துருந்தா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் 875 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஒரு நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் ஆகி போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 8ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம், 6 8ஓட காம்பினேஷன், 8 7ஓட காம்பினேஷன் நம்ம கொடுக்காம விட்டுட்டோம். ஸோ இன்னைக்கு கேரண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓரளவு சொதப்பியாச்சு. இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கெஸ்ட் தான் கொடுத்துருக்கோம். 8ஓட காம்பினேஷன் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி 6ம் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயே வந்து போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பி போர்ட்லேயே அழகாக 7 பாஸ் ஆயிருக்கு. 8 வந்து பவர் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தேன், 6ம் பாஸ் ஆயிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனெக்ஷன் தான் மோஸ்ட்லி இந்த வாரங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்ம இந்த ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் கொடுத்துருக்காருனாக்க 1536ங்கிறத கொடுத்துருக்கார். 40, 39, 42 இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கார். 6 சி போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜா கிரியேட்டிவ் வந்து பார்த்தீங்க, கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 761 கொடுத்துருக்காருங்க. 761ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் வந்து பாஸ் ஆயிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க 1க்கு பதிலாக 8ங்கிற ஆப்ஷன் கொடுத்துருந்தார் அப்படின்னா 100% வின்னிங் சான்சஸ் தான் இருந்திருக்கும். அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 85 கொடுத்துருக்கார், 85 கொடுத்துருக்கார். 5ஓட டாமினேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் 8 வந்து பாஸ் ஆயிருக்கு. 300 நம்பர் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 765 கொடுத்துருக்காருங்க. இவரும் 768ஆக இருந்ததுன்னா 100% பாசிபிலிட்டிஸாக இருந்திருக்கும். எல்லாரும் பிசி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்பவே thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சித்ராக்கு வந்து பார்த்தீங்க, சித்ரா கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 987 கொடுத்துருக்காருங்க. அழகாக சூப்பர். 687ஆக இருந்தனாலும் 100% வின்னிங்காக இருந்திருக்கும். 987 இருந்தாலும் பிசி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம கொடுத்த மாதிரியே தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 875 கொடுத்துருந்தோம். ஒரே ஒரு நம்பர் டிஃப்ரென்ஸ். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 987 கொடுத்துருக்காங்க. பிசி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரி, ஏவும் பியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் அது. அடுத்து செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 ஆல் போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 272 கொடுத்துருக்காங்க. ரோட்டா வந்து பார்த்தீங்க, ராட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 90 45 09 45 கொடுத்துருக்காரு. பிஸ்வாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90 கொடுத்துருக்காங்க. செல்வகார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 108 கொடுத்துருக்காருங்க. 8 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி மேகலா சீனிவாசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 827 கொடுத்துருக்காருங்க. 827க்கு பதிலாக 6 யூஸ் பண்ணியிருந்தாருன்னா 67ஆக இருந்தால் கூட கண்டிப்பாக 100% பாஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் 8ம் 7ம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். முரளி விக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 054. முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 241 கொடுத்துருக்கார் ஆல் போர்டில். சியாத் ரஹீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 96 86 கொடுத்துருக்காருங்க. 86 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ஏசி பாஸ் ஆகிருக்கு. சூப்பர். Thanks Siyad Syed அடுத்து வந்து சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாய்ன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காருங்க. எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 3 கொடுத்துருக்காரு. 533 காம்பினேஷன் கொடுத்துருக்கார். தனுஷா சிவகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 11 கொடுத்துருக்காங்க. தாமஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 321 கொடுத்துருக்கார். தேவராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 3 5 கொடுத்துரு 35 கொடுத்துருக்காரு. தீன் தீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 111 0 72 கொடுத்துருக்காருங்க. 7 பி போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு. 7 பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. B board pass. குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 8 யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஏ பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். 885 கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸ்ட் தான் அது. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 154 கொடுத்துருக்காங்க. தேவராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவராஜ் முன்னாடி இங்கே 35 கொடுத்துருக்காரு. அதே மாதிரி மறுபடியும் இங்கே கொடுத்துருக்காரு 875, 285, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி ஏசி சாரி ஏபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 7 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 9122 நம்பர் கொடுத்துருக்கு. 8 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு கமெண்ட் தான் அது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரத் நாகை வந்து பார்த்தீங்கன்னா 395 கொடுத்துருக்காங்க. குமார் கே வந்து பார்த்தீங்கன்னா 0488 கொடுத்துருக்காங்க. 8 பாஸ் ஆயிருக்கு. கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 8 கொடுத்துருக்காங்க. 8 பாஸ் ஆயிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 424 191 கொடுத்துருக்காங்க. முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா 148, அதில் 8 பாஸ் ஆயிருக்கு. முகன் டேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 19 17 கொடுத்துருக்காருங்க. 7 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சதிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு 7 கொடுத்துருக்காங்க. பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 140, 145, 147, 185, 187 கொடுத்துருக்காருங்க. இதே இது 687 கொடுத்துருந்தாருன்னா அழகாக பாஸ் ஆயிருக்கும். ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 6 வரும்னு சொல்லி கொடுத்துருக்காருங்க. 6 பாஸ் ஆயிருக்கு. Thanks Karthikeyan. Balaji பவித்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 595 கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46 6 அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி 86 காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு. 16 86ங்கிறது நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர்ஸ் கொடுத்துருக்கார். Thanks friends, thanks Maideen, thanks for your comments. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 கொடுத்துருக்கார். தினேஷ் பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 800 ஏ போர்டுக்கு வந்து 8 பாஸ் ஆயிருக்கு. 201 கொடுத்துருக்காங்க. ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஏ போர்டு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 9 கொடுத்துருக்காங்க. சேகர் வந்து பார்த்தீங்கன்னா 439 கொடுத்துருக்காங்க. சண்முகம் 00. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 735 464 கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 7 6 பாஸ் ஆயிருக்கு. நாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னா 317. கதிர்வேல் வந்து பார்த்தீங்கன்னா 68 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 68 43 காம்பினேஷன் கொடுத்துருக்கார். இருந்தாலும் 6 8 பாஸ் ஆயிருக்கு. எஸ் ரஃபீக் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 வரும்னு சொல்லியிருந்தாருங்க. 8 வந்து வின் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பாப்பு அனு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் வந்து 7 கொடுத்துருக்காங்க. 7 வந்து பார்த்தீங்கன்னாக்கா வின் ஆயிருக்கு. பிளாக் ஹிட் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 906 903 99 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காரு. ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 6 கொடுத்துருக்காரு. 6 வின் ஆயிருக்கு. அதே மாதிரி 8ம் கொடுத்துருக்காருங்க. 8ம் வின் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு கெஸ்ட் நம்பர் தான் அது. அப்சர் வந்து பார்த்தீங்க 503 கொடுத்துருக்காங்க. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 652, 502, 358, 5 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து 6 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 வின் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி 185, 269, 261 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கார். 6ம் 8ம் காம்பினேஷனாக கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் அது. உண்மையாலுமே சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எஸ்டர்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் நம்பர் கொடுத்தவர். அதே மாதிரி செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா 419, விஜய் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னாக்க 41, அதாவது 410 066ங்க. 6 பாஸ் ஆயிருக்கு. 6 நல்ல சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி மணிகண்டன் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Thanks friends, thanks for comments. பொறுமையாக எல்லோரும் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டும் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நல்ல கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷயா லாட்ரியில் 660 AK 664வது குழுக்கள். இந்த 64வது குழுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏபிசி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா A and B and C numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2க்கும் 6க்கும் வாய்ப்பு அதிகம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 7க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9க்கும் 4க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம இந்த A board, B board, C board எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காம்பினேஷன் மாறிடுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க 3 8க்கும் பவர் அதிகமாக சான்சஸ் இருக்குது. அதில் வந்து 8 3மே ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். எதை வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை, ரெண்டையுமே காம்பினேஷன் பண்ணி பண்ணலாம். கண்டிப்பாக தாராளமாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1க்கும் 0க்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் வந்து பார்க்க மறக்காமல் இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். என்னோட கணக்குப்படி நான் 3 digit ABC 3 digit numbers நம்ம கொடுத்துருக்கோம், மிக்சிங் நம்பர்ஸ். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர்ஸ் இருந்ததுன்னா விட்டுறலாம். இல்லைன்னா உங்கள் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு என்ன வரும், பி போர்டுக்கு என்ன வரும், சி போர்டுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் மிக்சிங் நம்ம பார்க்கலாம். 3 டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க மிக்சிங் வந்து பார்த்தீங்கன்னா 259, 674, 587 ரிவர்ஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று 6 யூஸ் பண்ணாலும் இன்றைக்கி 5 யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னால 587, 943, 645, 645 ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் இந்த நம்பர். 792, 517, 026, 318, 175 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கணக்கு வழக்குப்படி, அதாவது இங்கே ஏபிசி போர்டு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த என்னோட கணக்கு வழக்கில் வர நம்பர் தான் இந்த நம்பர்ஸ் எல்லாமே. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வரும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் என்னோட நம்பர் நீங்கள் எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஸோ அதான் சேஃப் அண்ட் சைடும் கூட. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் இம்பார்ட்டண்டாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு 0 டாமினேஷன் ஒரு நம்பர், கிட்டத்தட்ட நான் ஒரு 5 நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த 5 நம்பரில் வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாடுலேஷன், அதாவது இங்கே இருக்க 0 ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 604 கூட வச்சுக்கலாம். இங்கே இருக்கிற நம்பர் 602, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 எடுத்து இங்கே வச்சுக்கலாம், இல்லாட்டி 5 எடுத்து இங்கே வச்சுக்கலாம். அப்போ 605 இல்லாட்டி 056. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் தான் வந்து மோஸ்ட்லி வின் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி கால்குலேஷன் வச்சுக்கோங்க. இதில் எந்த நம்பராக இருந்தாலும் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிட்டு 5 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது ABBC AC box numbers. இந்த நம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது தான். என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் தான் எடுத்திருக்கேன். உங்களோட கணக்கு வழக்கில் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க. இது உங்களோட நம்பர். என்னோட நம்பர் நான் இங்கே கொடுத்தாச்சு. இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணால் தான் சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். இன்றைக்கி என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 25 67 58 94 18 26 75 78 43 15 லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5ஓட காம்பினேஷனும் 7ஓட காம்பினேஷனும் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 719ங்கிற ஒரு நம்பர் நான் பவராக கொடுத்துருக்கேன். 809ங்கிற ஒரு நம்பர், 218ங்கிற ஒரு நம்பர் நான் பவராக கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னாக்க கண்டிப்பாக விட்டுருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பவர்னு போட்டு கீழே உங்களோட நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற கெஸ்ஸிங்கும் நம்ம பண்ணுற கெஸ்ஸிங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்சிங் ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11/8/2024, 11/8/2024ங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 11/8 வந்து காம்பினேட் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 118ங்கிற ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 288, இதோட ரெண்டு கூட்டுத்தொகை 8, இந்த 2 8 8, அதனால் 288ங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரிவர்ஸ் கால்குலேஷன் பண்ணி 481ங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த 3ல் which is best அப்படின்னு சொன்னால் இந்த நம்பர் தான் எனக்கு பெஸ்ட் நம்பரை செலக்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு கேலண்டர் கெஸ் படி வந்துச்சு அப்படின்னா கேலண்டர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு மறக்காமல் உங்கள் நம்பரை கமெண்டில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர்றதுக்கு உண்டான அதிகப்படியான பாசிபிலிட்டிஸ் 8 5ஓட காம்பினேஷன் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 1ஓட காம்பினேஷன் கூட 7ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் 8 5 1 7 இந்த நம்பரை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர்ஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். டபுள்ஸும் கமெண்டில் கொடுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நம்பரும் என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களும் ரொம்பவே நன்றி. Best of for all. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்கிற சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க லாஸ்ட்டாவது லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் வாழ்த்துக்கள் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.